நம்ம இன்னைக்கு ஒரு புது அனிமே தான் பார்க்க போறோம். அனிமையோட கதையுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். சரி வாங்க நம்ம பெஸ்ட் எபிசோட போய் என்னன்னு பார்ப்போம். ஆரம்பத்துல ஒரு நகரத்தை தான் காட்டுறாங்க. என் தம்பி அப்படியே என்கிட்ட சொன்னான், ஒரு தெய்வம் தூங்கிக்கிட்டு இருக்குன்னு. உலகத்துக்கு மேலதான் அந்த கடவுளோட மூஞ்சி கூட. அப்ப எனக்கு ஆறு வயசு தான் இருந்தது. அந்த கடவுளுமே இப்ப பட்டுன்னு ஏஞ்சிட்டாரு. அந்த கண்ணை திறக்கிறத நானுமே அங்க பார்த்தேன். அந்த கடவுளோட கண்ணுல இருந்து ஏகப்பட்ட சக்தி வந்துகிட்டு இருக்கு. அந்த சக்தியில பட்டவங்க எல்லாருமே அங்க கருகி போயிட்டாங்க. அந்த நகரமே மொத்தமா இடிஞ்சு தரமட்டமா போயிட்டு இருக்கு. அந்த சின்ன பையனுமே அங்க நடக்கிறது எல்லாத்தையும் பாக்குறான். அந்த நகரம் மொத்தமா அங்க தூள் தூளா போயிட்டு இருக்கு. ஒரு நொடியில என்ன சுத்தி இருந்தது எல்லாமே மறைஞ்சு போயிட்டு ஏழு வருஷம் கழிச்சு அப்புறமா காட்டுறாங்க. அந்த சதறி போன நகரம் இன்னுமே பாக்குறதுக்கு அப்படியே தான் இருக்கு. இந்த இடத்தோட பேர் வந்து டைகோ நகரம். அந்த இடத்துக்குள்ள ஏகப்பட்ட மான்ஸ்டருமே அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க ஒரு பையனுமே அங்க இருக்கிற பூச்செல்லாம் எடுத்து தின்னுகிட்டு இருக்கான். அங்க இருக்கிற மிருகத்தை தான் அந்த பையனுமே அங்க உத்து பாக்குறான். அந்த பையனுமே தான் கரெக்டா இருக்கும்னு அதோட கதையை அங்க முடிச்சு விட்டுட்டான் பட்னு. இவனோட பேர் வந்து சூ கிங். இவன் தான் அந்த கதையோட ஹீரோவுமே. ஒன்பது நாளுக்கு முன்னாடி அந்த கடவுள் திருப்பியுமே கண்ணை திறந்திருக்காரு. இவனுமே அந்த இடிபாடுக்குள்ள இவன் தான் உயிர் பொழைச்சிருக்கான். இப்போதைக்கு ரத்தத்தோட மழையில இந்த நகரமே மூழ்கிட்டு யாருன்னே தெரியாத இந்த மான்ஸ்டர்களுமே உள்ள வந்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த பகலும் இரவுமே இதுங்களோட ராஜ்யமா தான் தினமும் இருக்கு. ஒன்பது நாள் கழிச்சு அவன் திருப்பியுமே கண்ணை திறந்தான். அவன் அந்த கண்ணை திறந்தனால நகரத்தை சுத்தி இருந்த ஷீல்டுமே உடஞ்சு போயிட்டு. நானும் இங்க இருந்து தப்பிச்சு போக தான் ஆசைப்படுறேன். ஒரு வாட்டி அங்க இருக்கிறது எல்லாத்தையுமே பாக்குறான். நீங்க யாரும் அதுக்கு மேல அந்த கடவுளை பார்க்க வேணாம். அதுக்கடுத்து ஹீரோ அந்த இடத்த விட்டு வெளில தான் போறான். அந்த ஷீல்டு வந்து எப்ப போகும்னு நானுமே பல நாட்களா காத்திருந்தேன். அதுக்கடுத்து நானுமே அந்த நகரத்தை ஃபுல்லாவே சுத்தி பார்க்க ஆரம்பிச்சேன். சாப்பாடு மருந்து எல்லாத்தையுமே தேட ஆரம்பிச்சேன். அந்த நகரத்தை சுத்தி ஏகப்பட்ட மான்ஸ்டருமே அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. நகரத்தோட ராஜாவோட கல்டிவேஷன் நுட்பத்தையுமே நான் பார்த்தேன். அடிப்படையான கலைகள் தான் இதுல இருக்கு. அந்த கடவுளோட கண்ணுக்கு நான் மட்டும் எப்படி தெரியாம போனேன்னு தெரியல. ஹீரோ வந்து ஒரு கிறிஸ்டலை தேடிக்கிட்டு தான் போறான். ஹீரோவுமே அந்த கிறிஸ்டலை வந்து எடுத்துட்டான். இந்த கல்லு உழுவுறத ஹீரோவுமே இதுக்கு முன்னாடி பாத்திருக்கான். அந்த கல்லு வந்து ஹீரோட மொத்த காயத்தையுமே ஒரு நிமிஷத்துல சரி பண்ணி விட்டுட்டு அந்த கல்லை எடுத்து ஹீரோவுமே அவன் உடம்புக்குள்ள சுருவிட்டான். ஹீரோ உடம்புக்குள்ள ஏகப்பட்ட சக்தியில அங்க போயிட்டு இருக்கு. என்னோட எல்லா நரம்புக்குமே சக்தி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப இது என்னோட உடம்பு எதுவும் பண்ணாம இருந்தாலும் எனக்கு அதுவே போதும். எனக்குள்ள இப்ப ஆன்மீக சக்தி வந்த மாதிரி தெரியுது. அங்க எடுத்த அந்த கலையை நானுமே இங்க ட்ரைனிங் எடுத்து பாக்குறேன். ஹீரோ வந்து அவன் மனசுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே நேரம் அவன் முன்னாடி ரெண்டு கண்ணு பட்டுன்னு வருது. அந்த கடல் மலை கலை வந்து பத்து நிலைகளை கொண்டு இருக்கான். உடம்ப வந்து அது இன்னுமே மென்மையாக்கிடுமா. மாஸ்டரோட லெவலுக்குமே ஒரு புலியோட கல்டிவேஷன் சக்தி கிடைக்கும். இதை வச்சு கடலையும் மலையுமே நம்மளால மாத்த முடியும். அதனாலதான் இந்த பேருமே நாங்க வச்சிருக்கோம். அந்த புலி பட்டுன்னு ஹீரோ உடம்புக்குள்ள போன மாதிரி தெரியுது. என்னால இதை உணரவும் முடியுது இப்போதைக்கு. ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் லெவல் குழியில தான் இருக்கான். அந்த நகரத்துல பேஞ்சுக்கிட்டு இருந்த ரத்த மலையுமே இப்ப நின்னுட்டு அந்த நகரத்தை சுத்தி இருந்த அந்த கவசமும் இப்ப போயிட்டு இதுக்கு மேல இந்த இடத்த விட்டு என்னால தைரியமா வெளில போக முடியும். அந்த நகரத்துல இறந்து போனவங்களோட எல்லா உடலையுமே ஹீரோ எடுத்துட்டு வந்துட்டான். அது மொத்தத்தையும் அவன் கொளுத்தி விட்டுட்டான். அதுக்கடுத்து வேற ஒரு இடத்த தான் காட்டுறாங்க. தலைவர் அந்த தடை செய்யப்பட்ட இடத்துல யாரோ தீ வச்ச மாதிரி தெரியுது.
இவனோட பேர் வந்து லீ. இவனோட குய் லெவல் வந்து ஆறு. அந்த நெருப்பு எதுக்காக எரியுதுன்னு ஒருத்தன் பாக்குறதுக்கு போறான். எவனோ ஒருத்தன் வரதுமே ஹீரோக்கு தெரிஞ்சுட்டு இவனோட லெவல் வந்து ரெண்டு. நானுமே வர வழியில ஒரு பாடியை கூட பாக்கல, ஏதோ ஒரு முட்டா பையன் தான் எல்லாத்தையும் எரிச்சுட்டானா. நீங்க தானே இந்த தடை செய்யப்பட்ட இடத்தெல்லாம் பாத்துக்கிறீங்க, உங்க கைகள் எப்பயுமே ரத்தத்தோட தானே இருக்கும். ஒன்பது நாளா நாங்களுமே காத்துக்கிட்டு தான் இருந்தோம். ரத்தமயமே இப்ப நின்னுட்டு அதனாலதான் நானுமே உள்ள வந்திருக்கேன். நீ என்ன தோக்கடிச்சிருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மாட்டேன். அவங்க உடம்புல இருந்து எடுத்த பொருட்கள் எல்லாம் நீ என்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் உன்னை இங்கிருந்து போக விட்டுருவேன். இவனை முடிக்கிறதுக்கு நமக்குமே நேரம் ஆகும் தான் நினைக்கிறேன். ஹீரோவுமே அவனை நேரம் அடிக்கிறதுக்கு போயிட்டான். லீ வந்து இந்த சண்டையை தடுத்துட்டாரு. லீயுமே அவரோட ஆட்கள் எல்லாம் இங்க கூட்டு வந்துட்டாரு. அவன் அந்த இடத்துல உயிர் பொழைச்சவனா இருக்க போறான். கடவுள் கூட அவனுக்கு ரொம்ப கருணை காட்டியிருக்காரு. அவனை எதுவும் காயப்படுத்திடாத. டே தம்பி, உனக்கு வர விருப்பம் இருந்தா எங்க கூட வரலாம் பாத்துக்க. அவங்க கூட போறதுக்கு ஹீரோவுமே ஒத்துக்கிட்டான். அதுக்கடுத்து அந்த நகரத்துல உள்ள ராஜாவோட மாளிகைக்கு தான் எல்லாரும் போறாங்க. அந்த பையன் ஹீரோ மேல கொஞ்சம் கோவத்தோட தான் அலையறான். அங்க ஏதாச்சும் பொருள் கிடைக்குமான்னு தான் எல்லாரும் தேடி பாக்குறாங்க. அந்த பையன் ஹீரோவை தான் அங்க தேடுறான். பட் அவன் முன்னாடி வந்து ஹீரோ நிக்கிறான். நேரா ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டதுக்கு அடுத்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஆசைப்படுறானுங்களோ. தம்பி நீ முதல் லெவல்ல தானே இருக்க, எங்க இருக்க? நீ என்கிட்ட கண்டிப்பா இன்னைக்கு கெஞ்சதான் போற. ஹீரோவுமே அந்த இடத்துல மாசம் வந்துகிட்டு இருக்கான். ரெண்டு பேருக்கு இடையில சண்டையுமே ஆரம்பிச்சுட்டு சண்டை காட்சிகள் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கு. இவன் தான் ஹீரோ கிட்ட அங்க மரணமா அடி வாங்கிக்கிட்டு இருக்கான். ஹீரோ எங்க பார்த்தாலுமே ஷார்ப்பான ஆயுதங்கள் எங்க பார்த்தாலும் வச்சிருக்கான். ஹீரோ சின்னதா ஒரு பாம்பை தூக்கி போடுவான்னு இடத்த உடச்சுக்கிட்டு ரெண்டு பேர் கீழே விழுந்துட்டானோ. அவனோட ஒரு பக்கம் கையை ஹீரோ துண்டா வெட்டி எடுத்துட்டான். தலையிலேயே அதுக்கடுத்து நச்சுன்னு ஒரு அடியை வச்சு விட்டுட்டான். ஹீரோட லெவல் வந்து ஒண்ணுதான். ஹீரோவை பாக்குறதுக்கு ஒரு வெறியோட தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போதைக்கு ஒரே ஒரு தீர்வு பட்டு தான் இருக்கு. உன்னை மொத்தமா நான் போட்டு தள்ள போறேன். இப்ப தலைவன் சொன்னதை கேட்டு இவனுக்கு ஒரு சரியான கோவம் வந்துட்டு அவனோட மொத்த பவரையும் அவன் ஒன்னா எடுத்துக்கிட்டு ஹீரோவை நோக்கி போறான். ஹீரோ வந்து அவனோட ஃபர்ஸ்ட் லெவல் சக்தியை வெளில எடுத்துட்டு வரான். சரியான ஒரு அடி ஹீரோ கிட்ட அவனுமே வாங்கிட்டான். வாயை கொடுத்து இவனே ஹீரோ கிட்ட பயங்கரமா அடி வாங்கிட்டான். அந்த இடத்துக்கு லீயுமே இப்ப வராரு. அவன் கதையை வந்து ஹீரோ மொத்தமா முடிச்சு விட்டுட்டான். அந்த கனிவு எங்க போனான்னு லீயுமே கேக்குறாரு. தலைவரே அவன் இந்த பக்கமா போன மாதிரி தான் நானும் பார்த்தேன். அவன் வாய்க்குள்ளதையே போட்டு ஹீரோ அமுக்கிட்டு இருக்கான். தலைவர் அந்த ரெண்டு பேரும் இங்க இருக்கிற மாதிரி சுத்தமா அடையாளமே தெரிய மாட்டுது. நானே உள்ள போய் என்னன்னு பாக்குறேன். நீங்க எல்லாரும் எனக்காக வெளில காத்துருங்க. வாயில இருந்து ஒரு துளி கூட சவுண்ட வெளில விட மாட்டான் ஹீரோ. அவன் கதை மொத்தமா முடிஞ்ச மாதிரி தான் தெரியுது. லீ வந்து ஹீரோவை தேடிக்கிட்டு தான் வராரு. அதுக்கு பின்னாடி தான் ஹீரோவுமே பதுங்கி இருக்கான். நீ தடை செய்யப்பட்ட இடத்துல வாழ்ந்தவனு எனக்கு நல்லாவே தெரியும். உன்கிட்ட கொஞ்சமா அது இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. அது அதிகமா நீ உட்கொண்டனா நீ கண்டிப்பா வேற ஒருத்தவனா மாறிடுவ பாத்துக்க. கடைசியா நீ சாகறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு பாத்துக்க. தம்பிடே என் கூட உனக்கு வர ஆசை இல்லையா? அப்ப ஏதோ ஒண்ணு ஹீரோ கையில இருக்கிற மாதிரி தெரியுது. லீ வந்து அந்த இடத்த விட்டு வெளில வந்துட்டாரு. தலைவன் அங்க இங்கதான் இருக்கோம். அவருக்கு பின்னாடி ஹீரோவுமே வந்திருக்கான். உன் கூட இருந்தா என்னால உயிர் பழைக்க முடியுமா? ஹீரோ எல்லாத்தையுமே அங்க நினைச்சு பாக்குறான். சொந்த மக்களை அவனே எரிச்சிருப்பான். அவங்க அப்பா அம்மாவை தான் அவன் நோக்கி ஓடுறான் அந்த இடத்துல. அங்க ஹீரோ உயிரோட வாழ்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். ஹீரோ அங்க நிறைய பேர் வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. இருக்கிறதோட செத்து போயிடலான்ற முடிவுக்கே ஹீரோ போயிட்டான். அந்த நேரத்துல ஒரு சின்ன பொண்ணுமே ஹீரோக்கு வந்து அங்க உதவி பண்ணுது. அதே மாதிரி யாரும் இன்னொன்னு ஒருத்தவங்களுமே தரது அவனுக்கு ஞாபகம் வருது. அதுக்கடுத்து அந்த சின்ன பொண்ணுமே இறந்து போயிட்டு அங்க ஹீரோ வந்து ஏகப்பட்ட பேரை போட்டு தள்ளிட்டான். நானுமே அவங்கள பழி வாங்கிட்டேன். இந்த குழப்பமான உலகத்துல ரத்த கைகளுமே கல்லு மனசு இருந்தா அப்படிதான் நம்மளால போக முடியும்.
அங்க ஹீரோவுமே ரொம்ப தைரியத்தோட தான் இருக்கான். அதுக்கடுத்து லீயை தான் காட்டுறாங்க. இவங்க எல்லாரும் கூடயும் தான் ஹீரோவுமே இப்ப இருக்கான். அதுக்கடுத்து அவங்க வேற ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி தான் தெரியுது. நீ தான் எனக்கு அடுத்த வாட்டி சாப்பாடு வாங்கி தரணும் பாத்துக்க. தலைவனும் லீயுமே ஏதோ ஒரு நகரத்துக்கு போற மாதிரி தான் தெரியுது. அந்த இடமே பாக்குறதுக்கு கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. அங்க கறி சாப்பிடுறதுக்கு எல்லாருக்குமே அங்க ரொம்ப ஆசையா இருக்கு. அவங்களுக்குள்ளேயே அங்க சண்டைலாம் வேற நடக்குது. அடி வாங்கி கீழே கிடந்தவன் ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து பட்டுன்னு இவனும் சொருவிட்டான். அவன்கிட்ட இருந்த பொருளை இவன் எடுத்துக்கிட்டான். அவன்கிட்ட இருந்து அதை புடுங்கிறதுக்கு ஒரு கூட்டமே அங்க வந்துட்டு, நீ இந்த இடத்துல இருக்க ஆசைப்பட்டனா அந்த மிருகத்தோட கண்டிப்பா சண்டை போட்டாகணும். அந்த மிருகத்தோட அங்க சண்டை போட போய் ஒருத்தவன் செத்து போயிட்டான். அங்க நடக்கிறத பார்த்து அந்த பொண்ணுமே அங்க ரொம்ப பயத்தோட இருக்கு. இங்க பாருமா, அதெல்லாம் பத்தி கவலைப்படாத, அடுத்தது நீ தான் போக போற. உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும்? இங்க பாரு, இந்த பையனை நான் தான் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இவனுக்கு இப்ப சரியா பேர்லாம் கிடையாது, அதனால இவனை ஒரு சின்ன பையனை நீ வச்சுக்க. இந்த முகாமை வந்து இவன் தான் பாத்துக்கிற பொறுப்புல இருக்கான். சரியான நேரத்துக்கு தான் இடத்துக்குமே வந்திருக்க. இங்க ரூல்ஸ் எல்லாத்தையுமே நாங்க மொத்தமா மாத்திட்டோம். செகண்ட் லெவல் பீஸ்ட் படி தான் இங்க இருக்கு. இங்க இருக்கிற ரூல்ஸ் படி நீ இதுல இருந்து ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துக்கப்ப. அந்த பொண்ணு மேல இருந்து ஒண்ணு எடுத்துக்கிட்டு உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு முதல்ல அந்த பாம்பு படம் இருக்கோ அவங்க தான் முதல்ல போகணும். தலைவன் வந்து நானே முதல்ல போறேன்ட்டு அவனே போறான். அந்த போட்டி நடக்க போற இடத்துக்கு ஹீரோமே வந்துட்டான். ஹீரோவை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு ஒரு மான்ஸ்டருமே வந்துட்டு அதோட லெவல் வந்து ரெண்டு. இந்த பையன் வந்து இதுகிட்ட சாக தான் போறான்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துலதான் இப்ப ஹீரோ இருக்கான். அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே சண்டையை உற்சாகமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கு இடையில அங்க சண்டையுமே ஆரம்பிச்சுட்டு ஒரே அடியில அதோட கதையை ஹீரோ சுத்தமா முடிச்சு விட்டுட்டான். அந்த மேட்சை வந்து ஹீரோவுமே வின் பண்ணிட்டான். அதோட பாதி உடம்பு வெட்டி ஹீரோவுமே எடுத்துட்டு போறான். யாரோ ரெண்டு பேரும் அது மொத்தத்தையுமே பாக்குறானோ. ஏழாவது மாஸ்டரா தான் இவன் இருக்கான். பாலுன்ற ஒரு மாஸ்டருக்காக தான் இவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப லீயோட வீடு வந்து இந்த நகரத்துலதான் இருந்திருக்கு. அங்க இருந்த ஒரு சட்டை ஹீரோவுமே எடுத்து போட்டுக்கிட்டான். நம்ம இங்க உயிரோட வாழ்றதுக்கு கண்டிப்பா கல்டிவேஷன் பண்ணி ஆகணும். நீ இந்த பாம்போட கல்டிவேஷன் எடுத்திருந்தாலுமே அது உனக்கு பத்தாது. நீ சீக்கிரமா ஒரு அமுதத்தை தேடியே ஆகணும். ஹீரோ செகண்ட் லெவலுமே போயிட்டான் அந்த குயில. ஹீரோ இங்கே அப்படியே நடந்து போயிட்டு இருக்கான். அந்த பையன் பாக்குறதுக்கு இப்ப புது சட்டை போட்டிருக்கான். அந்த முகாம்ல இருக்கிற ஒரு கடையை தான் காட்டுறாங்க. அந்த முதல்ல இருக்கிறவனோட பேர் வந்து சி, ரெண்டாவது இருக்கிறவனோட பேர் வந்து ஷான். இவனு ரெண்டு பேரும் வந்து பிளட் ஷேடோன்ற ஒரு குரூப்பை சேர்ந்தவனும். அந்த வெள்ளை அமுதம் எதுக்கு சரியில்லாம இருக்கு? அந்த பொண்ணு நான் இப்பதான் வேலைக்கு வந்திருக்கேன்னு சொல்லுது. அந்த பையன் வந்து அந்த பொண்ணை போட்டு சும்மா தொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். கடைக்குள்ளெல்லாம் வந்து பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்காத, எதா இருந்தாலும் வெளில போய் வச்சுக்க. அதே கடைக்கு ஹீரோ வந்து எனக்கு ரெண்டு வெள்ளை அமுதம் வேணும்னு கேக்குறான். இருபது காசு கொடுத்து அதை ஹீரோவுமே வாங்கிக்கிட்டான். அந்த பையன் பட்டினி ஹீரோவை தாக்க ஆரம்பிச்சிட்டான் அந்த இடத்துல. தம்பி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி மிருகத்தை நான் நிறையவே சாகடிச்சிருக்கேன். இப்ப நான் உன்கிட்ட இந்த மாதிரி சண்டைலாம் போட போறது கிடையாது. நான் உனக்கு எதுவும் பண்ண மாட்டேன். உன்கிட்ட இருக்கிற அமுதத்தை என்கிட்ட ஒழுங்கா கொடுத்துரு, இல்லைன்னா உன் கழுத்தை தனியா எடுத்துருவான் பாத்துக்க. அந்த பொண்ணு வேற கையில ஒரு கத்தியை வச்சிருக்கு. இந்தா நீனு இதை எடுத்துக்கப்ப. தம்பி, நான் சொன்னதை நீ நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட. நாளைக்கு இதே மாதிரி இந்த இடத்துக்கு வா, உன்கிட்ட நான் இன்னும் கொஞ்சம் வாங்கிப்பேன். ஹீரோ மேல அவனோட எச்செல்லாம் சட்டையில தடவி விடுறான். அதுக்கடுத்து இங்க இருந்து ரெண்டு பேரும் கிளம்பிட்டானோ. கையை வேற ஹீரோக்கு அங்க வலிக்க ஆரம்பிச்சுட்டு அதை சரி பண்ணதான் ஹீரோவுமே அதை வாங்க வந்திருப்பான். தம்பி உள்ள ஜாலியா இருந்துட்டு இப்பதான் நைட் நேரமா வந்துகிட்டு இருக்கான். ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்குன்னு அவனும் திரும்பி பாக்குறான். தம்பி வந்து அங்க பாத்ரூம் தான் போயிட்டு இருக்கான். அவனுக்கு பின்னாடி பட்டுன்னு ஹீரோ வேற வந்து நிக்கிறான். அவன் திரும்பி பார்த்த வேகத்துக்கு ஹீரோ கழுத்துலயே சொருவிட்டான். உன்னோட கழுத்தை யார் அறுத்தாங்கன்னு பாத்தியில, ஒழுங்கா உன் உடம்புல இருக்க அமுதத்தை எல்லாத்தையும் வெளில எடுத்துரு.
அவன் கதையை வந்து ஹீரோ அங்க மொத்தமா முடிச்சு விட்டுட்டான். அவன்கிட்ட இருந்து ஏதோ அந்த ஹீரோ எடுத்துட்டு வந்திருக்கான். அவனை தேடி இந்த ஷானுமே வந்துட்டான். அவன் வரதை பார்த்து ஹீரோமே ஒரு பக்கம் பதுங்கிட்டான். அவன் அந்த பக்கம் போனதை பார்த்து ஹீரோ அந்த பக்கம் போயிட்டான். அவன் சத்தி கூட பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. அவன்கிட்ட சுத்தமா கருணையே இல்லாத மாதிரி தெரியுது. காலையில பாக்குறதுக்கு அந்த சட்டை போட்டிருந்தான். இப்ப என்னன்னா மொத்தமா சட்டையவே மாத்திட்டான். அதுக்கடுத்து வேற ஒரு இடத்த தான் காட்டுறாங்க. அங்க ஏகப்பட்ட மான்ஸ்டருமே இருக்கு. இந்த பயலுமே இந்த இடத்துலதான் போயிட்டு இருக்கான். அவனை ஃபாலோ பண்ணி தான் ஹீரோவுமே வந்திருக்கான். தம்பி நீ என் பின்னாடி வர்றது எனக்கு நல்லாவே தெரியுது, ஒழுங்கா நீனே வெளில வந்துரு. நீ அவனை சாகடிச்சதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு அவன் ஒரு தொல்லை மாதிரி தான் இருந்தான். அவன்கிட்ட இருந்து நீ எடுத்த பொருளை ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா அவன் சாவு ரொம்ப பயங்கரமா இருக்கும். அப்படின்னா நீ தான் என்கிட்ட இப்ப சாக போற. இவனோட குயில வந்து மூணு ரெண்டு பேருக்கு இடையில அங்க சண்டையுமே ஆரம்பிச்சுட்டு அவனோட தாக்குதல் எல்லாத்தையும் ஹீரோ அசால்ட்டா தடுத்துட்டான். ரெண்டு பேருக்கு இடையில அங்க சண்டையுமே தரமா நடக்குது. ஹீரோட அட்டாக் அவன் தடுத்துட்டான். கையில இருந்து வந்த கத்தி அவனால தடுக்க முடியாம போயிட்டு அவனையுமே அது கொஞ்சம் பதம் பார்த்துட்டு தலைவன் அவனோட பவர் அங்க மாசா யூஸ் பண்றான். சஜாந்திர அடி வாயிலே ஒன்னு ஹீரோ வச்சு விட்டுட்டான். ஏதோ ரெண்டு பூச்சிங்களை வச்சு அவன் ஹீரோவை தாக்குறான். அதுங்களோட கதையுமே அங்க ஹீரோ முடிச்சு விட்டுட்டான். அந்த இடத்த சுத்தி எங்க பார்த்தாலும் வெறும் புகையா இருக்கு. அதுக்கடுத்து ஹீரோட உடம்பு அது ஏதோ ஒரு மாதிரியா பண்ணுது. செகண்ட் லெவல்ல இருந்துகிட்டு எனக்கே உள்ள அடியை கொடுக்குறியா? இந்த தேளோட விஷம் வந்து அவனை சும்மாவே விடாது. அவன் உடம்புக்குள்ள இருக்க அந்த கல்லுமே அவனை காப்பாத்த ஆரம்பிக்குது. அங்க ஒரு சவுண்டையும் காணோம், செத்துட்டானோ. ஹீரோ வந்து இந்த புகையை விட்டு வெளில வந்துட்டான். வந்த வேகத்துக்கு அவன் தலையிலேயே எடுத்து சொருவிட்டான். அடிச்ச அடியில அவனுமே செத்து போயிட்டான். இது பத்தி என்கிட்ட இல்லைன்னா என்னோட கதை இன்னைக்கே மாறி இருக்கும். அவன்கிட்ட இருந்தது எல்லாத்தையுமே ஹீரோ எடுத்துக்கிட்டான். நீனே எங்க பாரு, அவன் சட்டையை மாத்திட்டான் பாரு. வறுமையில இருந்ததுல அவனுக்கு அந்த புது சட்டை மேல ரொம்ப ஆசை இருக்குன்னு நினைக்கிறேன். அங்க இருந்து ஹீரோவுமே இப்ப வேற இடத்துக்கு வந்துட்டான். அவன் இருக்கிற இடத்துல எல்லார்கிட்ட இருக்கிறதெல்லாம் அடிச்சு புடுங்கிக்கிட்டு இருக்கானோ எல்லாரும். அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி ஹீரோவுமே அப்படியே நவுந்து போயிட்டான். லீ வந்து ஹீரோ வந்தது அவருமே பாக்குறாரு. சாப்பாடுமே அங்க ஹீரோக்கு வச்சிருக்காரு.